சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையில தவணரிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று அவிநாசி வட்டம் கருவலூர் உப்பிலிபாளையத்தில் கொங்கு முத்தன்குல பெருமக்களின் குலதெய்வமாக திகழும் பெரியநாச்சியம்மன் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டுப் பெருவிழா திருரிய தெய்வ ஒன்றீன் தமிழாலே நடைபெறுகின்றது. அதிலும் நம் சத்வித்ய சன்மார்க்க சங்கத்தின் மேனாள் செயலரும் அதன் வழி பெரிய புராணத்திற்கு ஒரு பேருரை கண்டவருமாகிய சிவகாமினி ஐயா அவர்களுடைய பெரிய புராண அரங்கேற்ற வைர விழாவும் நடைபெறுகின்றன. அவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், மாலையில் சென்னிமலையில் நடைபெறும் ஆண்டு விழாவில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.